Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு வந்து பார்க்குறது வந்து பாஞ்சராத்ர தீபம். அது வந்து கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள் நாம் வந்து வீடுங்களில் ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும். எந்த மாதிரி வேணாலும் கோலம் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கோபுரம் கோலம் போட்டு அதில் வந்து ஐந்து அகல் விளக்குகள் நெய் தீபம் ஏற்றிருக்கோம். திரும்ப பாருங்கள், நம்ம பூஜை அறையில் பிறகு வந்துட்டு நாம் வந்து விநாயகர் படம், பிறகு வந்து நம்ம கோபுரம் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நெய்வேத்தியமாக நாம் வந்து புளியோதரை வச்சுருக்கோம். குத்து விளக்கு நம்ம எப்பவும் பூஜை அறையில் ஏற்ற விளக்கு அப்படியே ஏற்றிக்கணும். திரும்ப நாம் வந்து ஐந்து அகல் விளக்கு எப்படி வேணாலும் நாம் வந்து ஒரு தட்டில் வச்சு சுற்றி வச்சு ஏற்றலாம், இல்லை குத்து விளக்கு நடுவில் வச்சு ஏற்றலாம். நான் இன்றைக்கி வந்து கோபுரம் கோலம் போட்டதுனால நான் இப்படி வரிசையாக ஏற்றிருக்கிறேன். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஸ்லோகம் என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பாஞ்சராத்ர தீபம் எதுக்கு நாம் வந்து கொண்டாடுறோம், எப் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு முறை வந்து பிரம்மதேவர் வந்து சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் அவர் வந்து தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போ வந்து சரஸ்வதி தேவியே அவங்களுக்கு வந்து எப்பவும் கோபம் வராது. அவங்களுக்கே கோபம் வந்து அவ அதுக்கு அந்த தவத்துக்கு இடையூறு செய்வதற்காக ஒரு அரக்கனை அனுப்பினாங்க. அனுப்பிட்டு பிறகு வந்து உலகத்தையே இருளாக்கிட்டாங்க. உடனே பிரம்மதேவர் வந்து மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார். மகாவிஷ்ணு உடனே ஜோதி வடிவாக வந்து உலகத்துக்கு ஜோதியாக வந்து இருளாக இருந்த உலகத்தை வந்து ஜோதி வடிவமாக இருந்து பிரகாசிக்க செய்தார். பிறகு அவருடைய தவத்துக்கும் உலக மக்களையும் காத்தார். அந்த தினத்தை தான் வந்து நம்ம பாஞ்சராத்ர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். அதுக்கு நம்ம படிக்க வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து விநாயகருக்கு நம்ம வந்து எப்பொழுதும் நம்ம படிக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம் நம்ம பார்த்துடலாம். விநாயகர் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பிறகு குலதெய்வத்தை நினச்சிக்கணும். திரும்ப நம்ம பாருங்க. அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கிற இந்த ரெண்டு வரியை படித்தாவே போதும். சித்தார்த்தக சித்த சங்கல்பக சித்திதக சித்தி சாதனக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வரியை படிச்சுட்டு உங்களுக்கு எந்த மந்திரம், பெருமாளுடைய எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் அதை நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். பிறகு வந்து பாருங்கள், நம்ம வந்து பாஞ்சராத்ர தீபம் ஏற்றிட்டு நம்ம மனதார நம்மளுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையெல்லாம் சொல்லி கடவுளிடம் வேண்டினோம்னா அது கட்டாயம் நம்மளுக்கு அருள் புரிவாங்க. கார்த்திகை அப்படின்னாலே முதல் நாள் நம்ம பரணி தீபம் பார்த்துட்டோம், ரெண்டாவது நாள் மகா கார்த்திகை தீபம் பார்த்துட்டோம், பிறகு வந்து இன்றைக்கி வந்து மூணாவது நாள் பாஞ்சராத்ர தீபம் பார்த்துருக்கோம்.
நம்ம வந்து ஐந்து தீபங்கள் ஏற்றியிருக்கோம். அது வந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. நம்ம மனதார எது வேண்டினாலும் அருள் புரிவார் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா பண்டிகையும் எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து யாருன்னு சொல்ல முடியாது, கடவுளிடம் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுக்காக தாங்க நம்ம இந்த பண்டிகைகள், இந்த விளக்கு ஏற்றுறது, அப்புறமேட்கா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்மளுக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது இந்த பண்டிகையிலிருந்து நமக்கு கிடைக்கும். Swaran arya Art.